ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கங்கன்ற தலைப்பில் பேச போறோம். வளர்ச்சி திரும்புகிறதா என்ற கேள்வியை எழுப்பி அதற்கான விடைகளை நாம தேட போறோம். முதல் காலாண்டில் பொருளாதாரம் வெகுவாக சரிந்தது. இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம் பொருளாதார வளர்ச்சி குறைந்தது. வரலாற்றில் இல்லாத அளவு இந்த நிதியாண்டின் முதல் காலாண்டின் வளர்ச்சி குறைப்பு என்பது நடந்தது. நம்ம எல்லோருக்குமே தெரியும், லாக்டவுன் இருந்தது. ஒட்டுமொத்த பொருளாதார ஆக்டிவிட்டியும் முடங்கிய ஒரு சூழ்நிலையில இந்த வளர்ச்சியின்மை நடந்தது. அதை தொடர்ந்து லாக்டவுன் மெதுவாக லிஃப்ட் ஆக ஆக வளர்ச்சியின்மை குறைந்து இரண்டாவது காலாண்டில் minus seven point five percent G D P growth வந்தது. இப்பொழுது நாம மூணாவது காலாண்டின் முடிவில் இருக்கிறோம். ஜிடிபி ஃபிகர்ஸ் தொடர்ந்து வர வர அதை பற்றி நிறைய சர்ச்சைகள் இருக்கு. இது சரியான ஃபிகர்ஸ் தானா, ரிப்போர்ட் பண்றது கரெக்டா, மறுபடியும் ரிவைஸ் பண்ணாம இருப்பாங்களா, இப்படி பலர் பல கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இதுல சென்டர் ஃபார் மானிட்டரிங் இந்தியன் எக்கானமியும் அடங்கும். அவங்களுடைய பார்வையில என்ன சொல்றாங்கன்னா, ஜாப் அதாவது எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா ஜிடிபி டேட்டாவோட பெட்டர் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதை சரின்னே எடுத்துட்டு சில பார்வைகளை நம்ம முன்வைப்போம். முதல்ல போன டிசம்பர் மாதம் இருந்த ஜாப் டேட்டா நாற்பது புள்ளி ஆறு கோடி. அதாவது இந்தியாவில் எம்ப்ளாய்மெண்ட் ஃபிகர்ஸ்னு பார்த்தா நாற்பது புள்ளி ஆறு கோடி பேர் ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த ஃபிகர் முதல் காலாண்டில் இருபது சதவீதம் குறைந்தது. ரெண்டாவது காலாண்டில் மறுபடியும் வளர்ந்தது. ஸோ மார்ச்சில் நாற்பது புள்ளி ஆறு கோடி என்று இருந்த இந்த டேட்டா ஜூன்ல முப்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடிக்கு குறைந்து செப்டம்பர்ல மறுபடியும் முப்பது முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடிக்கு வளர்ந்தது. மூன்றாவது காலாண்டுல கிட்டத்தட்ட ஒரு கோடி வேலை வாய்ப்புகள் இழந்திருக்கலாம் அப்படின்னு இப்போ அவங்க எஸ்டிமேட் பண்றாங்க. ஆனா இது எஸ்டிமேட் தான், ஆக்சுவல் ஃபிகர்ஸ் நமக்கு ஜனவரி மாதத்துக்கு மேல தான் கிடைக்கும். ஆனா ஜிடிபி சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்புகள் வெகுவாக மாறி இருக்கின்றன. இந்த காலாண்டில் ஜிடிபி குறைவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுருக்கம் முதல்ல வந்து மூணு மூணு புள்ளி ஐந்து இந்த ரேஞ்சில் இருக்கும்னு நினைச்சாங்க. அப்புறம் ரெண்டு பர்சன்ட் தான் ஜிடிபி ஷ்ரிங்கேஜ் இருக்கும்னு நினைச்சாங்க. இந்த ஃபிகர் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டும். சிஎம்ஐ என்ன சொல்றாங்கன்னாக்கா, எம்ப்ளாயி டேட்டாவை பார்த்தாக்கா ஜிடிபி குறைப்பு அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதே ஸ்டாக் புரோக்கிங் அப்புறம் மற்ற இடங்கள்லேருந்து வரக்கூடிய எக்கனாமிக் ரிப்போர்ட்ஸ், மற்ற எக்கானமிஸ்ட், பேங்க்ல இருக்கக்கூடிய எக்கானமிஸ்ட் எல்லாம் இந்த காலாண்டு நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம், சுருக்கத்திலிருந்து நம்ம மாறி ஒரு சின்ன குரோத்து கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ வேலை வாய்ப்புகள் எவ்வளவு வேகமாக மீண்டும் திரும்புகின்றனவோ அது வருங்கால வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஒரு டைரக்ஷனை கொடுக்குன்றதுல மாற்று கருத்தை இருக்க முடியாது. ஜிடிபி growth இப்போ எங்கேருந்து வருதுன்னாக்கா நிறைய மேக்ரோ மேனுஃபேக்சரிங், மைனிங் இந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து தான் வருது. இன்னும் சேவைத்துறை பல இடங்கள்ல முடங்கியே இருக்கிறது. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இயங்கக்கூடிய துறைகள் மட்டும்தான் இன்னைக்கு முழு உற்பத்தியில் இருக்கின்றன. மக்களை ரிசீவ் பண்ணி கொடுக்கக்கூடிய சேவைகள் எல்லாமே இன்னமும் முடங்கித்தான் இருக்கு. நீங்களே உங்க ஊர்ல ஒரு ரவுண்ட் சுத்தி பார்த்தீங்கன்னா எத்தனை ஹோட்டல் மூடி இருக்கு, எத்தனை சினிமா தியேட்டர் மூடி இருக்கு, எத்தனை மால்ல கூட்டம் இல்லாமல் இருக்கு, எத்தனை ரெஸ்டாரண்ட்ஸ் இயங்கவில்லை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வேலைகள்லாம் இழந்தது இழந்ததாகவே இப்பொழுதும் இருக்கிறது. இந்த வேலைகள் மீண்டு வந்தால் நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் நம்ம ஸ்ட்ராங் ஜிடிபி குரோத்தை எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் manufacturing, industrial production, mining, power production இதெல்லாம் கூடி வந்தாலும் வளர்ச்சியின் பக்கம் நம்மை எடுத்து செல்வது கடினம் என்பதுதான் யதார்த்தம். ஸோ ஜாப் கிரியேஷன் மிக மிக முக்கியம். அதுவும் இந்த இடத்துல இருந்து முன்னேற்றம் காண்பதற்கு, பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பார்ப்பதற்கு ஜாப் கிரியேஷன்ஸ் மிக முக்கியம். அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தினால்தான் ஜிடிபி மீண்டும் ஒரு சஸ்டைன்டாகவும் ஒரு ஸ்டெடியாகவும் வளர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுதான் இந்த சிஎம்ஐ கொடுக்கக்கூடிய தரவுகள். அதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கின்றதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் நம்ம இழந்த ஜிடிபியை மீட்டு ஒரு பழைய நிலைக்கு வருவதற்கு நிச்சயமாக மைனிங், கன்ஸ்ட்ரக்ஷன், அதே போல industrial production and power production இந்த நாலும் கை கொடுக்கின்றன. அதை வச்சுக்கிட்டே நம்ம இழந்ததை பெருவாரியாக மீட்டுவிட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. ஸோ இந்த டேட்டா நமக்கு ஜனவரி வந்தாலும் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தரவுகளை பற்றிய ஒரு பார்வையை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க, முதலீட்டு களத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.